Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது இது முக்கியமான பதிவுப்பா, தயவு பண்ணி இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கோ. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்களோட ரிலேஷன் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கோ. Because of நாளைக்கு வந்துட்டு 12 மணி 20 நிமிடம் அந்த அளவில் வந்துட்டு பிரதிஷ்டை பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இல்லையா, ராமர் அயோத்தி கோவிலில். ஸோ அதை வந்துட்டு நான் எல்லாராலையும் அங்கே போய் பார்க்க முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஸோ ஒரு பெரிய விஷயம், அது ரொம்ப நல்ல காரியம். ஸோ நம்மளுடைய பங்கு அதில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆற்றுலையே கார்த்தாலையுமே சரி, இல்லை நாங்கள் காத்தால 8:30 மணிக்கு டியூட்டிக்கு போயிடுவோம் மாமி, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆற்றுல நாளைக்கு விளக்கேற்றி எந்த மாதிரி ஒரு நைவேத்தியம் பண்ண முடியும்னா ஒரு பால் பாயசமோ இல்லை பருப்பு பாயசமோ இல்லை பொங்கல், சக்கரை பொங்கல். இது ஒரு ரொம்ப இனிமையான நாள் இல்லையா, அதனால் ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் மாதிரி என்னதையாவது கேசரி என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்க. பட் அது ஸ்வீட் மாதிரி பண்ணுங்க. சந்தோஷமான காரியம், இனிமையான காரியம், தெய்வ காரியம். அதனால் அந்த மாதிரி பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு விளக்கு உங்களால் ஸ்ரீராம ஜெயம் 5 விளக்கு இல்லையா, ஸ்ரீராம ஜெயம் 6 வருது. ஸோ சரவண பாபா மாதிரி 6 விளக்கு அழகாக நீங்கள் ஏற்றுங்க ஆற்றுல. 6 உங்கள் குலதெய்வத்துக்கு இந்த காமாட்சி விளக்கு எப்போவுமே ஏற்றிக்கணும். நீங்கள் வேறு என்னெல்லாம் விளக்கு வாராய்க்கு ஏற்றுறது எல்லா விளக்கும் ஏற்றணும். இந்த விளக்கு ஸ்ரீராமருக்காக தனியாக ஒன்று ஏற்றினாலும் பரவாயில்ல. இல்லை இல்லை மாமி எனக்கு இந்த மாதிரி ராமஜெயம் அப்படிங்கிற மாதிரி நான் 5 6 விளக்கு நான் ஏற்றிக்கிறேன் அதே மாதிரினா அந்த மாதிரி தாராளமாக ஏற்றுங்கோ. விளக்கேற்றி பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் தயவு பண்ணி அந்த கோவிலுக்கு, ராமர் கோவில் கண்டிப்பாக இருக்கும் பக்கத்தில், எல்லா இல்லை பெருமாள் கோவில் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ராமர் கோவில் 99% ஹனுமான் கோவில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. தயவு பண்ணி அந்த கோவிலுக்கு போய் நன்னா வேண்டிட்டு வாங்கோ. அப்படி இல்லை அபிஷேகத்துக்கோ இல்லை அன்னதானத்துக்கோ உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கொடுத்துட்டு வந்துருங்கோ. ஸோ நமக்கு அங்கே போலையே அப்படிங்கிற ஃபீல் இருக்காது. ஆற்றுலையும் விளக்கேற்றிட்டு அந்த கோவிலில் போய், இல்லை கோவிலில் விளக்கேற்ற இடம் இருந்தால் அங்கேயும் நீங்கள் ஒரு விளக்கு போட்டுருங்கோ. ஏற்றி விட்டு நன்னா வேண்டிட்டு வந்தேன்னா நீங்கள் அங்கே போய் அவரை பார்த்த புண்ணியம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஏன்னா ராமர் வந்துட்டு ரொம்ப எளிமையானவர். ஆற்றுல துளசி இருந்ததுன்னா தயவு பண்ணி துளசி வழிபாடு பண்ணிடுங்கோ. துளசிக்கு விளக்கேற்றி அதுக்கு வெள்ளம் ஊற்றி 2 புஷ்பத்தை போட்டு, இல்லை பச்சை பால் இருந்தால் 2 பாலை எப்போவுமே நான் பால் கொஞ்சம் 2-3 ஸ்பூன் பாலை ஊற்றிடுவேன். பால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி பச்சை பால் எடுத்து. ஸோ அது இருந்தால் 2-3 ஸ்பூன் பாலையும் ஊற்றி துளசிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு 2 பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இதை மிஸ் பண்ணாமல் பண்ணிடுங்கோ. ஏதோ அயோத்தியில் திறக்கிற ராமர் பூஜை அந்த பிரதிஷ்டை பண்ணுற அந்த இடத்துல நம்மளும் அங்கே போய் இருக்கோம், நம்மளுடைய பங்கு அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா எளிமையானவர் அவர் காட்டில் அங்கே இருக்கும் பொழுது அந்த இவ வனவாசம் காட்டில் அவர் இருக்கும் பொழுது சபரின்னு ஒரு பாட்டி, ஒரு கிழவின்னு வச்சுக்கோங்களேன், மூதாட்டி அவர் இருந்தும்போது அவருக்கு பழங்களை அவர் கொடுத்தா அவர் சாப்பிட்றதுக்கு. அப்போ வந்துட்டு அவ கடிச்சு கடிச்சு பார்த்துட்டு அவருக்கு அந்த எச்ச பழங்களை கொடுத்தா. Because of நம்ம கடிச்சு பார்க்குறோமே இது எச்சைங்கிற ஃபீல் அவளுக்கு அப்போ இல்லை. நம்ம வந்துட்டு ராமருக்கு நல்ல பழமாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொடுப்போம் பார்த்தியாளா, அந்த மாதிரி அவ கொடுத்தா. அவர் அப்பா கூடி அதை சந்தோஷமாக சாப்பிட்டார் அவர். அதே மாதிரி குகன் அப்படிங்கிற ஒரு நண்பர் மீன் அங்கே அதெல்லாம் கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தார். அதையெல்லாம் அவர் சந்தோஷமாக சாப்பிட்டு அவருக்கு வந்துட்டு நண்பனாக ஏற்றுக்கொண்டார் குகனை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கதை நிறையா இருக்குது. விபீஷணனை ஏற்றுக்கொண்டார். சுக்ரீவன் வந்துட்டு அவர்கிட்ட சரணாகதி அடைந்த உடனே அவரையும் ஏற்றுக்கொண்டார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு தெய்வம் அவர், எளிமையான தெய்வம். அதனால நாளைக்கு தயவு பண்ணி இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்தவங்க உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கோவிலில் அபிஷேகத்துக்கோ அன்னதானம் உங்களால் முடிஞ்சால் நாளைக்கு கொஞ்சம் பேருக்கு முடிஞ்ச வரைக்கும், அதாவது நம்ம யாருக்காவது ஏதாவது பிரசாதம் கூடி நிறையா பண்ணி ஒரு இத்தனை கொண்டு போய் ஆளுக்கு தனியாக கோவில்லையே கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை ஆற்றுலேயே என்ன மாதிரி பண்ணி நான் வெளியில் இருக்கிறவா எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துருங்கோ. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஸ்வீட் மாதிரி சக்கரை பொங்கலோ இல்லை பாயசமோ இல்லை பருப்பு பாயசம் பால் பாயசம் என்ன முடியுமோ அதை தயவு பண்ணி நாளைக்கு ஆற்றுலையே விளக்கு நன்னா ஏற்றி ராமருக்குன்னே தனியாக ஒரு விளக்கேற்றுங்கோ. ராமர் ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை தயவு பண்ணி இறக்கி கீழே வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் இட்டு அதுக்கு புஷ்பத்தை போட்டு நன்னா வேண்டிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அயோத்திக்கு போய் அங்கே பிரதிஷ்டை பண்ணுறத தெய்வத்தை பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீராம ஜெயம் எழுத முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்க. ராமர் ஸ்லோகத்தை எல்லாம் நீங்கள் சொல்லுங்க. சுந்தரகாண்டம் படிங்கோ. ராமாயணத்தை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிங்கோ. அண்ட் நன்னா இருங்கோ எல்லாரும். ஸ்ரீராம ஜெயம்.